ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாம் karunaikizhangu masala எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இது காரக்குழம்பு சாம்பார் தான் வச்சு பார்த்துருப்போம். இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷு, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கடாயில் அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க கருணைக்கிழங்கு நல்லா தண்ணி எதுவும் இல்லாமல் சுத்தமாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. அது எண்ணெயில் ஆட் பண்ணி நல்லா ஒரு எண்பது பர்சன்டேஜ் வரைக்கும் வேகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ரொம்பவே அருமையாக இருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, மூணு பச்சை மிளகாய், இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க மீடியம் சைஸ் ஆனியன் அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஆனியனையும் தக்காளியும் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம். இதில் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் கொத்தமல்லி சீட் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதை நல்லா அரைச்சி நம்ம பேஸ்ட்டாக கொண்டு வந்துக்கலாம். அதே சமயத்தில் நமக்கு கருணைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சு. அதை நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே கடாயில் நான் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே அதில் அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வெடிக்க விடுங்க. ஃப்ளேம் சிம்மிலே இருக்கட்டும். இதில் நாம் மிளகாத்தூள், மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணுவோம். நீங்கள் ஃப்ளேம் ஹையில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே கருகிடும். அதனால் லோலே இருக்கட்டும். இப்போது இதில் வீட்டில் அரைப்போம்ல அந்த மிளகாய்த்தூள், அது ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதையும் ஆட் பண்ணி நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விடுங்க. இப்போது ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா பேஸ்ட்டு, அதை இதை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடணும். இதோட பச்சை வாசனை போகணும். இந்த எண்ணெய் எல்லாமே நமக்கு நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு இது நல்லா எண்ணெயிலே வெந்து வரணும். கலருக்காக ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் அதை இதை ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா விட்டலாம். இப்போது ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், இது வீட்லேயே ரெடி பண்ணது தான். இது ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாஸ்லாம் ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. அதோட பச்சை வாசனை எல்லாமே நமக்கு நல்லா போகணும். அப்போ தான் இந்த கிரேவியோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு டீஸ்பூன் மாங்காய் ஊறுகாய் அதை ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நார்மல் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அது எப்படி இருக்கணும் அப்படின்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அதுதான் நம்மளுக்கு கரெக்டான ஸ்டேஜாக இருக்கும். இப்போது மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக விட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போது ஆல்ரெடி நம்ம எண்ணெயிலே வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா கருணைக்கிழங்கு, அதையும் இதோட மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. அந்த கருணைக்கிழங்குல இந்த மசாலாலாம் நல்லா ஏறணும். அப்போ தான் இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இப்போது இன்னொரு முறை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. இப்போ நான் அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டு எடுத்துருக்கேன். நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு. அந்த மசாலாஸும் அந்த காயில் நல்லா இறங்கியிருக்கும். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய்யும் விட்டுக்கோங்க. நல்லா மணமாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கருணைக்கிழங்கு கறி ரெடி ஆகிடும். இது சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டிஷ் வேணும்னாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் செஞ்சு காட்டுறேன். Thank you friends.